யூதர்களுக்கான எபிரெயர் நிருபம். யூதர்களுக்கு எழுதப்பட்ட எபிரெயர் நிருபத்தில் கூட இயேசுவை பற்றி மாத்திரம் சாட்சி தரப்பட்டுள்ளது. இந்த நிருபம் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத யூதர்கள் ரட்சிக்கப்படுவதற்காக யூதர்களின் பயனுக்காக எழுதப்பட்டுள்ளது. பொக்கிஷங்களை மாத்திரம் மாத்திரம் புறஜாதியர் எடுத்து பிரசங்கம் பண்ணலாம். மத்தேயு 13:52, எபிரெயர் 3:1. இப்படி இருக்க பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரே, நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியும் இருக்கிற கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள். இயேசுவை தான் கவனித்து பாருங்கள்னு சொல்லி இங்கே வந்திருக்கான். எபிரெயர் நிருபக்காரன் சொல்றான். எபிரெயர் 12:1, ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிற பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருக்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையாக ஓடக்கடுவோம். கர்த்தராகிய இயேசு சொல்ல, டைரக்டா இயேசு சொல்றான், இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையாக ஓடக்கடுவோம். எபிரெயர் 12:2, அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்திலே வீற்றிருக்கிறார். எபிரெயர் 12:3, ஆகையால் நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு தமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட விதமான விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்துக் கொள்ளுங்கள். இயேசுவையே நினைத்துக் கொள்ளுங்கள். வெளிப்படுத்தின விசேஷத்தில் இயேசுவை பற்றி சாட்சி கொடுத்தவர்கள் மாத்திரம் கௌரவிக்கப்பட்டுள்ளனர். பழைய ஏற்பாட்டுக்கோ பழைய ஏற்பாட்டு தேவனுக்கோ சாட்சி கொடுத்தவர்கள் பற்றி எந்த வசனமும் இல்லை. வெளிப்படுத்தல் 19:10, 20:4. வெளிப்படுத்தல் 19:10, அப்பொழுது அவனை வணங்கும்படி அவனுடைய பாதத்தில் விழுந்தேன். அவன் என்னை நோக்கி, இப்படி செய்யாதபடிக்கு பார், உன்னோடும் இயேசுவை குறித்து சாட்சியிட்ட உன் சகோதரன் கூட நானும் ஒரு ஊழியக்காரன், தேவனை தொழுதுகொள், இயேசுவை பற்றின சாட்சி தீர்க்க தரிசனத்தின் ஆவியாயிருக்கிறது என்றான். பழைய ஏற்பாட்டோட சாட்சி தீர்க்க தரிசன ஆவி இல்லை. இயேசுவை பற்றி சாட்சி கொடுத்தாலே, இயேசுவோட வசனத்தை பிரசங்கம் பண்ணாலே அவன் தான் தீர்க்கதரிசி. வெளிப்படுத்தல் 20:4, அன்றியும் நான் சிங்காசனங்களை கண்டேன், அவைகளின் மேல் உட்கார்ந்தார்கள், நியாய தீர்ப்பு கொடுக்கும்படி அவர்களுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டது. இயேசுவை பற்றிய சாட்சி நிமித்தமும் தேவனுடைய வசனத்தின் நிமித்தம், தேவனுடைய வசனம் இயேசுடைய வசனத்தின் நிமித்தமும் சிரச்சேதம் பண்ணப்பட்டவருடைய ஆத்துமாக்களையும் மிருகத்தையாவது அதன் சொரூபத்தையாவது வணங்காமலும் தங்கள் நெற்றியிலும் தங்கள் கையிலும் அதன் முத்திரையை தரித்து கொள்ளாமலும் இருந்தவர்களையும் கண்டேன். அவர்கள் உயிர்த்து கிறிஸ்துவுடனே கூட 1000 வருஷம் அரசாண்டார்கள். யாரா அவங்க? இயேசுவை பற்றிய சாட்சிய நிமித்தமும் இயேசுவுடைய வசனத்து நிமித்தமும் சிரசேதம் பண்ணப்பட்டவர்கள். தேவனுடைய வசனம்னா இயேசுவுடைய வசனம். இயேசுவின் வசனங்களை மீறி பிரசங்கம் பண்ணுகிறவனுக்குள் இருப்பது வேறொரு ஆவி, இவன் பின்பற்றுவது வேறொரு இயேசு, இவன் பேசும் சுவிசேஷம் வேறொரு சுவிசேஷம். அதாவது இவன் வஞ்சிக்கப்பட்ட பிசாசின் ஊழியக்காரன். பழைய ஏற்பாட்டு தேவனை, பழைய ஏற்பாட்டு யூத வரலாற்றை பிரசங்கம் பண்ணுகிறவன் வேறொரு இயேசுவை பிரசங்கம் பண்ணுகிறான். பவுல் எச்சரிக்கை பண்றான் கலாத்தியர் நிருபத்துல, கலாத்தியர் 1:6-8, கலாத்தியர் 1:6, உங்களை கிறிஸ்துவின் கிருபையினாலே அழைத்தவரே நீங்கள் இவ்வளவு சீக்கிரமாய் விட்டு வேறொரு சுவிசேஷத்திற்கு திரும்புறதை பற்றி நான் ஆச்சரியப்படுகிறேன். கலாத்திய சபை, புறஜாதி சபை, இவன் விருத்த சேதனம் பண்ணணும், பழைய ஏற்பாடை பின்பற்றணும்னு போயிட்டான். எச்சரிக்கிறான். வேறொரு சுவிசேஷம் இல்லையே அப்படின்னா இயேசுவோட சுவிசேஷம் மத்தேயு, மார்க், லூக்காவின் தவிர வேற சுவிசேஷம் கிடையாது. சிலர் உங்களை கலகப்படுத்தி கிறிஸ்துவனுடைய சுவிசேஷத்தை புரட்ட மனதாயிருக்கிறார்களே அல்லாமல் வேற அல்ல. அப்போ இயேசுடைய வசனத்தை பிரசங்கம் பண்ணாம வேற எதையாவது பிரசங்கம் பண்றவன், பழைய ஏற்பாட்டை பிரசங்கம் பண்றவன், இவன் என்ன பண்றான்? கலகப்படுத்துறான், கலகப்படுத்துறான். கலாத்தியர் 1:8, நாங்கள் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை அல்லாமல் நாங்களாவது வானத்திலிருந்து வருகிற ஒரு தூதனாவது வேறொரு சுவிசேஷத்தை உங்களுக்கு பிரசங்கித்தால் அவன் சபிக்கப்பட்டவனாயிருக்க கடவன். 2 கொரிந்தியர் 11:4, எப்படி எனில் உங்களிடத்தில் வருகிறவன் நாங்கள் பிரசங்கியாத வேறொரு இயேசுவை பிரசங்கித்தானானால், வேறொரு இயேசு, பழைய ஏற்பாட்டு இயேசு பிரசங்கம் பண்ணா வேறொரு இயேசு, அல்லது நீங்கள் பெற்றிராத வேறொரு ஆவியும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளாத வேறொரு சுவிசேஷத்தை பெற்றீர்களானால் நன்றாய் சகித்திருப்பீர்களே. எச்சரிக்கை கொடுக்குறான், இதெல்லாம் இருக்கு உலகத்துல அப்படின்னு.